நீங்கள் எல்லாம் நினைக்கலாம் வந்து புத்தகம் வந்து சுவாரஸ்யமாக இல்லை அப்படின்னு சொல்லிட்டு, அப்படிலாம் கிடையாது. இப்போ இருக்கக்கூடிய ஜென்ரேஷன் வந்து என்ன ஆகுதுன்னா, அந்த இன்ஸ்டண்ட்டாக உடனடியாக ஒரு தீர்வை நோக்கி பயணிக்கக்கூடிய ஒரு சமூக வலைதளங்கள் வந்து நம்மளை எல்லாரையும் வந்து ஒரு மாதிரி வந்து ஆட்டி படைக்குது. ஆனால் வாசிப்பு என்பது ஆழ்ந்து வாசிப்பது. நீங்கள் உள்ளார்ந்து வாசிக்கும் போது தான் அந்த விஷயமும் அந்த கதாபாத்திரமாகவும் நீங்கள் வந்து மாற முடியும். இதில் இப்படி இப்படி தள்ளி தள்ளி பார்க்கறதுனால எந்த விதமான புரோஜனமும் கிடையாது. அதனால் வந்து சுவாரஸ்யமின்மை என்பது எந்த புத்தகத்திலுமே கிடையாது. நீங்கள் வந்து வாசிக்கிற உங்களுடைய கவனத்தை பொறுத்தது. அதனால் வந்து வாசிப்பை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக பழக்கப்படுத்துங்க. ஐம்பது பக்கம் நூறு பக்கம் புத்தகங்களாக சின்ன சின்னதாக வாசிக்க ஆரம்பித்து அதுக்கப்புறம் பெரிய புத்தகங்கள் ஒரு ஐநூறு பக்கம் ஆயிரம் பக்கம் கொண்ட புத்தகங்களை வந்து வாசிக்க ஆரம்பிக்கலாம். அதாவது வந்து நூல் அளிக்கும் சுவாரஸ்யம் என்பது வந்து ஒரு வாழ்க்கைக்குள்ள ஓராயிரம் வாழ்க்கை வாழ்வதற்கான நிகரான அனுபவத்தை வந்து நூல்கள் வந்து நமக்கு வந்து கொடுக்கும். இப்போ சின்ன புத்தகமாக இருந்தாலும் வாசிச்சுட்டு அப்பா நம்ம இன்றைக்கி இந்த புத்தகத்தை வாசித்து முடிச்சிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு உங்களை நீங்களே பாராட்டிக்குங்க. உங்களுக்கு நீங்களே வந்து ரிவார்டு கொடுத்துங்க அப்படின்னு.